பல கோயில்களை இப்ப உள்ளேயே டாய்லெட் கட்டுறாங்க. இப்பெல்லாம் மக்களுடைய வசதிக்கு ஏற்ப கட்டுறாங்க.
ஆமா. கட்டுறாங்க.
அப்ப அங்கெல்லாம் எங்க வாஸ்து ஆகம விதி பாக்குறாங்கன்னு தெரியல.
ம்.
இது வீடுக்குன்னா ரொம்ப ஓவரா பார்ப்பாங்க. நம்ம கோயில் சாமியே கும்பிட மாட்டோம், ஆனா இதெல்லாம் பார்ப்போம் கணக்கு.
ம். <laughs>
ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா அந்த விளக்கு வந்து பச்சை கலர்ல பூத்து போய் பாசம் முடிச்சு போயிருக்கும், விளக்கே பத்த மாட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி ஒற்றை அடிச்சிருக்கும், அந்த வீட்டுக்குள்ள போனாவே தெரியும்.
ம்.
ஆனா அவங்க தான் முக்கியமா கேட்பாங்க, இந்த இடத்துல பூஜை ரூம் இருக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நீ பூஜை அறைக்கே போறது கிடையாது, டெய்லியும் பூஜை அறைக்கு போறவங்களும் பரவாயில்ல.
<laughs>
சரி, இப்ப என்னன்னா இந்த பாத்ரூமுக்கு பின்னாடி அந்த ஒரே சுவருக்கு பின்னாடி இருக்கலாமா வேண்டாமான்னா, அந்த காலத்துல என்னன்னா அந்த செவுரு வைக்கும் பொழுது பூஜை அறை வச்சோம் அப்படின்னா இந்த தண்ணி ஓதம் அடிச்சு அந்த பூஜை அறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்ப இருந்துச்சு, அப்ப இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தேடுல.
ம். ம்.
சரிங்களா? இப்ப வந்து நிறைய வந்து அதை சீல்டு பண்ற மாதிரி நிறைய மெத்தேடு வந்துருச்சு. ஒரே ஒரு விஷயம் தான், அந்த ஓத தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி அதுக்கு பின்னாடி இருந்தா பாதிப்புனா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மற்றபடி வாஸ்துபடி உங்க கட்டமைப்பு நல்லா இருக்கா, நல்லா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதையும் ஒரு விஷயமா எடுத்து பண்றாங்க. நம்ம உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிற்றுக்குள்ள போனா அதுவே செப்டிக் டேங்க் தான்.
ம்.
அது கூட அதை வச்சுட்டு தான் நீங்க கோயிலுக்கும் போறீங்க, அதை வச்சு தான் பூஜை ரூமுக்கும் போறீங்க. அப்ப அங்க உங்களுக்கு வந்து அந்த கழிவறை தெரியாதா?
ம்.
பட் இதெல்லாம் ஒரு பாதிப்பு இல்லைங்க. ஆனா ஒரு சிலர் வந்து ரொம்ப பாக்குறாங்களே, ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா சாண்ட் பேக்கிங் சொல்லி ஒண்ணு மெத்தட் வந்திருக்கு. எப்படின்னா பூஜை அறைக்கு ஒரு சுவரு, பாத்ரூமுக்கு ஒரு சுவரு, சென்டர்ல ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கேப்பு, அதுல மணலை போட்டு போட்டு பேக் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்.
எல்லாம் மனசுதான் காரணம்.
இது அவங்க மனசுக்காக அவங்களுக்காக கொடுக்கறது.
ம்.
இல்ல எனக்கு அதுவும் பாதிப்பு அப்படின்னா ஒரு வடகிழக்கு தவிர்த்து மற்றபடி ஒரு அறையில மேற்கு சுவர்லயோ இல்ல தெற்கு சுவர்லயோ ஒரு கபோர்டு அடிச்சு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் அப்படின்றது.